மாறன் சீரியலில் இப்போ ராட்டகாசம்னு எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லோடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். மாறன் மாட்டுக்கு பெட்டில் வந்து ரொம்ப நாள் கழிச்சு அசந்து வந்து தூங்குறாங்க. வீரா இல்லாததும் எவ்வளோ நல்லா இருக்குது. இனிமேல் டெய்லி இப்படி இருந்தால் எவ்வளோ சூப்பராக இருக்கும். பெட்லேயே நிம்மதியாக படுத்து தூங்கலாம். யாரோட தொந்தரவும் இல்லாமல் நிம்மதியாக தன்னந்தனியாக வந்து தூங்குறது வேறு லெவல் தான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க மாறன் அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து வீரா வந்து கதவை தட்டுறாங்க. மாறன் வந்து யதார்த்தமாக எந்திரிக்கிறாங்க. ஏஞ்சதுக்கப்புறம் கதவை திறந்து பார்க்குறாங்க. என்னது வீரா இருக்கா? டேய் இன்னுமோட தூக்கத்தில் வந்து வீராவையாடாக்க நினச்சிக்கிட்டு இருப்ப, உன்னெல்லாம் என்ன சொல்கிறதுனே தெரியலங்கிற மாதிரி மாறன் வந்து யோசிக்கிறாங்க. யதார்த்தமாக வந்து பின்னாடி திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தா அந்த இடத்துல வந்து மாறன் வந்து இல்லவே இல்லை பெட்டில். என்னது பின்னாடி திரும்பி பார்த்தா நான் இல்லை, அப்போனா உண்மையிலே இது கனவா இல்லையா ஒன்றும் புரியலேன்னு சொல்லி கிள்ளி பார்க்குறாங்க. வீரா உண்மையிலேயே வந்துட்டியா? எனக்கு தெரியும் வீரா, நீ வந்து என்னை விட்டெல்லாம் பிரிஞ்செல்லாம் இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மாறன். உடனே வந்து அப்படியா சரி, நீ என்ன பண்ணியிருக்க? நீ தான் இல்லைன்னு சொன்னல, அதனால சுத்தமாக வந்து தூக்கமே வரல, கீழே படுத்தா அதான் நிம்மதியாக ஒரு நாள் வந்து பெட்டில் வந்து தூங்கிக்கிட்டு இருந்தேன். இது என் ரூம், என் பெட்டில் நான் தூங்குறதுக்கு யார்கிட்ட பெர்மிஷன் கேட்கணுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து காமெடியாக வந்து பேசுகிறாங்க நம்ம மாறன். அப்படியே ரூம்குள்ளே வராங்க. உன்னை பொத்துன்னு திருப்பி வந்து பெட்டில் வந்து தூங்கலான்னு இருக்காங்க. அப்பா எத்தனை நாளாக மிஸ் பண்ணியிருக்கேன் பெட்டில் தூங்குறதுக்கு, இங்கெல்லாம் தூங்குறதுக்கெல்லாம் குடுப்பனா இருக்கணுங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி வா வெளியில் போகலாம், நமக்கு முக்கியமான வேலை இருக்குது. என்னது நமக்கு முக்கியமான வேலை இருக்கா? அப்படி என்ன நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யக்கூடிய வேலை, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, குளிச்சுட்டு வாடா சொல்லணும்ல, உன்கிட்ட கேட்கணும். சொல்லணுமா கேட்கணுமா ரெண்டுமே ஒன்று தாண்டா, பாடா படுத்தாத, உன் மேலே தான் தப்பு இருக்குது, நீ மன்னிப்பு கேட்டால் நான் உன் கூட வருவேன், இல்லாட்டி வரமாட்டேன். எதுக்கு நான் உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம வீரா. எப்போ பார்த்தாலும் நான் தான் விட்டு கொடுத்து போகணும், ஏன்னா நான் தானே இழிச்சுவாயன், நீ தப்பு பண்ணாலும் நான் தான் வந்து மன்னிப்பு கேட்கணும், இதுவும் எனக்கு தேவையா, ஒரு நாள் மன்னிப்பு கேளுமா அப்படின்னு சொன்னோன்னே இவன்கிட்ட வந்து விவகாரத்தை கேட்கணும்னா மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும், இல்லாட்டி வரமாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க வீரா. சரி மன்னிச்சிரு மன்னிச்சிருங்கிற மாதிரி கேஷுவலாக சொல்கிறாங்க. இப்படியெல்லாம் நீ கேட்கலையே, நீ திமுறா, திட்டம் போது மட்டும் அப்படியே வந்து வக்கனையாக வந்து திட்டுவல்ல, இப்போ மன்னிப்பு கேட்கணும்னா மட்டும் கேஷுவலாக வந்து உனக்கு என்னன்னு கேட்குறியா, மன்னிப்பு கேள்றி அப்படின்னு சொல்லி மாறன் வந்து சம மாஸ் பண்ணுறாங்க. சாரிங்க தப்பெல்லாம் என் மேலே தாங்க அப்படின்னு சொல்லி பவ்யமாக ஹம்பிளாக வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. பரவாயில்லையே சூப்பராக தான் மன்னிப்பு கேட்குறேன், நான் உன் மன்னிப்பை வந்து ஏற்றுக்கிட்டேன், ஏற்றுக்கலன்னு வச்சுக்கிங்க அடுத்தது இந்த மாறன் யார் என்ன எதுன்னு தெரிஞ்சிருக்கும். அவ்வளோ சீக்கிரம் வந்து நான் உனக்கு ஐயோ பாவன் நினைக்கிறேன் பத்தியா, நினப்படா நினப்ப, இரு கூட்டிகிட்டு போயிட்டு உனக்கு நான் ஆப்பு வைக்கிறேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து வீரா வந்து மனசு நினச்சிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ரெடி ஆகிட்டு வராங்க. என்னடா ரெண்டு பேரும் ஒத்துமையாக கீழே இறங்கி வரீங்க ஜோடியா? மாறன் வந்து உன்னை வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டானாமா? எனக்கு தெரியும், சரி விடு, நான் ஒன்றும் கூட்டிகிட்டு வரல, நான் இன்னமும் கோவமாக தான் இருக்கேன், அவள் தான் வந்து மன்னிச்சிட்டேன்னு சொல்லி என்கிட்ட மன்னிப்புலாம் கேட்டா. ஓ தப்பெல்லாம் வீரா மேலே தானா? இருந்தாலும் மாறா நீ இவ்வளோலாம் வந்து கோவப்படலாம் கூடாது, வீராக்காக கொஞ்சம் விட்டு கொடுத்தா என்ன குறைஞ்சா போயிடுவேன்னு சொல்லி வள்ளி எதுவும் தெரியாதனால அப்படியே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உடனே வந்து கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல மாறன். எல்லாம் தெரிஞ்ச மாதிரியே பேசக்கூடாது சரியா, என்ன நடந்துச்சுன்னு உன் மருமகள்கிட்டயே நீயே கேட்டுக்க, என்னம்மா நமக்குள்ள பிரச்சனை, உன் மேலே தானே தப்பு. ஆமாங்க என் மேலே தான் தப்பு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க.
ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம வீரா என்னடா போட்டு கொடுக்குறியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, போட்டு கொடுக்க வேண்டியதெல்லாம் என் வேலை இல்லை, நீ தானே பிரச்சனை பண்ணிட்டு போன, என்ன ஏதுன்னு சொல்லு அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்றும் வேணாமா, நீ மனசு மாறிட்டல்ல, அதுவே எனக்கு சந்தோஷந்தாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மாறன் உன்னெல்லாம் எப்படி வந்து திட்டணுமோ அப்படியெல்லாம் திட்டணுண்டி, இல்லாட்டி என் மனசே வந்து கேட்காதுங்கிற மாதிரி காமெடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி வா போகலான்னு சொல்லி பைக் எடுக்க சொல்கிறாங்க. அப்படியே வந்து லெஃப்ட்டு போ ரைட்டு போங்கிற மாதிரி சொல்லும்போது, என்ன என்ன சினிமாக்கா வந்து கூட்டிகிட்டு போக போகிற வள்ளி சொன்ன மாதிரி அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அந்த ஆசையெல்லாம் வேற இருக்கா, இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போக போகிறோம், போனால் உனக்கே தெரிய போகுது, அப்புறமேட்டு நீ தெரிஞ்சுக்க வேண்டியதானே, அதுலேயும் ஒரு சுவாரஸ்யம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீரா எதுக்காக வந்து கூட்டிகிட்டு போகிறா ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டே வந்து வண்டி வந்து ஓட்டிகிட்டு இருக்காங்க. உடனே ஒரு ஆஃபீஸ்க்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இது என்ன ஆஃபீஸு, வந்தால் அவங்க பேச போகிறாங்க, உனக்கு தெரிய போகுது, அதுக்குள்ளே எதுக்கு சுவாரஸ்யத்தை வந்து உடைக்கணுமா அப்படின்னு சொல்லி வீரா வந்து சொல்லாமே வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. மேடம் உங்கள் ரெண்டு பேருக்கு சம்மதம் தானே? எதுக்கு சம்மதம்? இந்த ஃபைலில் வந்து கையெழுத்து போடு அப்படின்னு சொல்லும்போது, என்னடி என் பேரில் எதுவும் சொத்து கித்து வாங்க போறியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீயாவது என் பேரில் சொத்தாவது, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, என்ன ஃபைலுங்கிற மாதிரி கேட்டோன்னே, உங்கள் ரெண்டு பேருக்கும் விவாகரத்து வாங்கணும்னு சொல்லி வீரா வந்து கேட்டிருந்தாங்க, அதனால் கையெழுத்து போடுங்க அப்படின்னு சொன்னோன்னே, சாரிங்க இதுலலாம் எனக்கு விருப்பமே இல்லை, எங்கே வரும்னு கூட என் மனைவி வந்து என்கிட்ட சொல்லவே இல்லை, என்கிட்டேருந்து கையெழுத்து இந்த ஃபைல் என்றைக்குமே கிடைக்காதுங்கிற மாதிரி மாறன் மட்டும் அதிரடியாக சொல்லிட்டு அவங்க மட்டும் கீழே இறங்கி போகிறாங்க. டீ கடை வந்து ஆப்போசிட்டில் இருக்கு போல இருக்குது. அந்த டீ கடையில் உட்காந்து கேட்குறாங்க, டீ நல்லா சூடாக போட்டு கொடுப்பா அப்படின்னு சொன்னோன்னே அவங்க சூடாக வந்து கொடுக்குறாங்க. என்னையா நீ இப்படி பண்ணிட்ட, நீங்கள் தானே சுட சுட கேட்டீங்க, அதுக்குன்னு இப்படியா, குடிக்கிறதுக்கு சூடாக கேட்டால் என்னப்பா இப்படி பண்ணுறங்கிற மாதிரி வீரா மேலே இருக்கிற கோவத்தை வந்து அவங்க கிட்ட காட்டுறாங்க. வீரா வந்து சொல்கிறாங்க, சார் அவன் கையெழுத்து போடுவான் சார், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கன்னு சொன்னோன்னே குடு குடுன்னு கீழே இறங்கி வராங்க. அந்த இடத்துல வீரா, என்னடா கையெழுத்து போடவே மாட்டியா, என்னமோ ஜஸ்ட் லைக் தட்டுன்னு பேசுகிற, டீ வேணுமா சாப்பிட்றியா, அதான் நீ நம்ம ரெண்டு பேர் பிரியணும்னு சொல்லிட்டு விவாகரத்து பேப்பரில் கையெழுத்து வந்து கேட்குற, ஏன் கிட்ட இருந்தாலும் அது சத்தியமாக வந்து உனக்கு கிடைக்கவே கிடைக்காது, நான் நல்லா இருக்குன்னு நினைக்கிறியா இல்லையா, நீ நல்லா இருந்துட்டு போ, யார் உன்னை கேட்டால், அதுக்குன்னு நான் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நீ நினச்சேன்னா அதுக்கு சாதகமாக வந்து நான் என்ன கொடுக்கறதுக்கு என்ன நான் என்ன முட்டாளா அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல. சத்தியமாக நான்லாம் கையெழுத்தெல்லாம் போட மாட்டேன், அப்போனா நான் உன் கூட வரவே மாட்டேன், வராத இங்கேயே உட்காரு, உன்னை யார் கூப்பிட்டா அப்படின்னு சொல்லிட்டு பைக் எடுத்துகிட்டு மாதம் வந்து போகிறாங்க. டீயை வந்து இவங்க கிட்ட வாங்கிக்கங்க, டீ குடிச்சதுக்கு இவங்க வேறு யாரும் இல்லை என்னோட பொண்டாட்டி தான் அப்படின்னு சொன்னோன்னே டீக்கு வந்து வீரா வந்து காசு கொடுக்குறாங்க. அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து மாறன் வந்து நிதானம் இல்லாமல் ஆகிட்டு அப்படியே வந்து அவங்க அம்மாவை பார்க்கணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வந்து போகிறாங்க. ஆமாம் என்னம்மா ரொம்ப நாள் கழிச்சு நான் இப்படி இருக்கேன்னு நினைக்கிறியாம்மா, என்னம்மா பண்ணுறது, உன் மருமகளுக்காக தான் இத்தனை நாளாக வந்து நான் நல்ல விதமாக நினச்சேன், இருக்கணும்னு நினச்சேன், ஆனால் என்னை யாருமே வந்து விட மாட்டாங்களோ, இத்தனை நாளாக வந்து மற்றவங்களோட சோகத்தினால தான் நான் இப்படியெல்லாம் இருக்கேன்னு எனக்கு புரிய வச்சதே வீரா தான்.
நான் இப்படி இருக்கேன்னா அதுக்கு காரணமும் வீராதாம்மா. வீரா என்னை பார்த்து கண்ணா அப்படின்னா திட்டியிருந்தா கூட நான் இப்படியெல்லாம் உன் முன்னாடி வந்து நின்றுருக்க மாட்டேன். ஆனால் அவள் என்ன என்கிட்ட கேட்டா விவாகரத்து கேட்டுட்டாமா. இதுக்கு மேலே நான் யாருக்காகம்மா நல்லவன் மாதிரி நடிச்சுக்கிட்டே இருக்கணும். நான் நல்லவனாக இருந்தேன், யாருமே என்னை கண்டுக்கிறது இல்லை. அதனால தாம்மா இப்படி வந்திருக்கேன். சாரிம்மா, என்னை மன்னிச்சிரு. கண்டிப்பாக நீ என் மேலே கோவமாக இருப்பேன்னு தெரியும். ஆனால் என்ன பண்ணுறது, எல்லாருமே என் மேலே தானே கோவமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஃபீலிங்காக வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. வீரா மட்டுக்கு வீட்டுக்கு வந்து தன்னந்தனியாக வந்து வந்துட்டாங்க. மாறன் வந்து எப்படி இருந்தாலும் வருவாங்க வருவாங்கன்னு வெயிட் பண்ணி நைட் வரைக்கும் ஆயிடுது போல இருக்குது. அப்படியே டக்குன்னு வீரா வந்து வீட்டுக்கு வந்தோடனே, என்னம்மா நீ மட்டும் தான் தனியாக வந்திருக்கேன்னு வள்ளி வந்து கேட்குறாங்க. அவர் வந்துருவாப்புல, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி எனக்கு என்னன்னு போகிறாங்க. அப்போனா வீராக்கு இன்னும் மாறன் மேலே இருக்கிற கோவம் வந்து தீரலை போல இருக்குது. அதனால தான் விட்டுட்டு வந்துட்டாளா, இல்லை அங்கே போகிற இடத்துல வேறு எதுவும் பிரச்சனையா, ஒன்றும் புரியலையே. அப்படி இவங்க ரெண்டு பேருக்குள்ளே என்னதான் பிரச்சனை, ஏதோ ஒன்று புரியாத ஒரு விஷயம் வந்து நடக்குதுங்கிற மாதிரி மட்டும் தெள்ள தெளிவாக வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம வள்ளி மாறனுக்கு வந்து ஃபோன் மேலே ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இருப்பினும் வந்து நம்ம மாறன் மாட்டுக்கோம், அம்மா என்னை மன்னிச்சிருமா, எனக்கு எதை பற்றியும் கவலை இல்லைம்மா, நிம்மதியாக இனிமேட்டு உன் இடத்துக்கு வந்துட்டு இது மாதிரி அசந்து வந்து தூங்கிடுவோமான்னு சொல்லிட்டு அப்படியே தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. கண்டிப்பாக வந்து வீராக்கும் மாறனுக்கும் பெரிய பிரச்சனை ஓடிட்டுருக்கு. அதனால் நிச்சயம் அவன் காவேரி அம்மா இடத்துக்கு தான் வந்து போயிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அந்த இடத்துல இருமா ஒரு சவாரியில் இருக்கேன், டக்குன்னு வந்துடுறேன், ஒரு 15 நிமிஷத்தில் வந்துடுறேன்னு அப்படியே டக்குன்னு வந்து சொன்ன டயத்துக்கு வந்து கரெக்டாக வராங்க. நீங்கள் ஆட்டோ எடுங்க, காவேரி அம்மா இடத்துக்கு போங்கன்னு சொன்னோன்னே சட்டு சட்டுன்னு வேக வேகமாக போகிறாங்க. நிச்சயம் வந்து வீராவை நினச்சிட்டு தான் அவன் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பானே, இத்தனை நாளாக வந்து நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கான்னு பார்த்தா இவங்க ரெண்டு பேருக்குள்ளே என்ன பிரச்சனை, நிச்சயம் வந்து வீரா மேலே தான் இப்போ தப்பு இருக்குன்னு தெள்ள தெளிவாக தெரியுது. என்னவா இருக்கும், கடவுளே நான் நினச்ச மாதிரி எதுவும் இருக்கக்கூடாது, இவங்க ரெண்டு பேரும் பிரியக்கூடாதுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து வள்ளி மட்டும் யோசிச்சுட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. அம்மா நான் யாருக்கு என்னமா பாவம் பண்ணேன், நல்லவனாக இருக்கிறதுனால எல்லாரும் என்னை ஒதுக்கி வைக்கிறாங்களே, இது கொஞ்சமாவது நியாயமா அப்படின்னு சொல்லி வேதனையோட வந்து வீரா கிட்ட வந்து பேச முடியாத விஷயத்தெல்லாம் வந்து அவங்க அம்மா கிட்ட வந்து புலம்புறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.